அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN நல்ல காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் guru peyarchi சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த 18ஆம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகணால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன், சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காது. இனிமேல் கோணி போய் வச்சுக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் குழம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. 18ஆம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் 4 காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேருக்கு கொடுக்க முடியும், 4 பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் 18ஆம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணூண்டு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷமானால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் ராவும் உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் இந்த ரிஷபம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு குரு போனோன்னே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. வக்கரமானால் சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அடித்து நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்க சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது வந்து பிரயோஜனம்? எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மற்ற இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பம் எப்போ இந்த கலசம் வைப்பாங்க, எல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு வைப்பாங்க. எதுக்கு முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்காதீங்க. துவக்க காலத்தில் கும்ப கலசம் வச்சுனா தான், பிரார்த்தனை பண்ணால் தான் அது வந்து காரியம் நடக்கும். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கும்பத்தை காமிச்சிட்டு நான் பூர்த்தியாச்சு ஒரு மரியாதை சொல்லிவிட்டு அப்புறம் பண்ணால் அதான் காலம். ஏன்னா மீனம்ன்றது வரக்கூடிய, மீனம்னு சொல்லக்கூடியது மோட்சஸ்தானம், அதுக்கு முந்தின இருக்கிறது கும்பம். எல்லாத்தையும் நிறைவு பண்ணணும். அரைகுறையாக ஒர்க்கை முடிச்சுட்டு போகக்கூடாது. கர்மத்தை பிரகாரம் எல்லாத்தையும் முடிஞ்சு எந்த அளவுக்கு முடிக்கணுமோ சனீஸ்வரன் வச்சு முடிச்சிடுவார். சனீஸ்வரன் தான் கர்மங்களை முடிக்கிறதுக்கு அவனே டாக்டர் மருந்து, அவனே நோயாளி, அவனே பேஷண்ட்டு, அவனே பாழாக்கணும், அவனே விருத்தி கொடுக்கணும், எல்லாம் சனீஸ்வரன் மூலமாக வழியே இல்லை. With help of other கிரகம்ஸ். இத்தனை காலகாரிய கட்டங்களை எல்லாமே கொடுத்துருக்கு கால அமைப்பில் இருக்கிறதுனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு தன்னுடைய முதல்லயே கும்பத்துக்கு குரு சனீஸ்வரன் வந்து கும்பத்தில் உட்காரும் போது சனி செவ்வாய் உட்காந்துருக்கு, அப்புறம் மேலே போயிடுவார் சனி. அது வேறு விஷயம். அந்த இது அப்போ செவ்வாயும் ரிஷபத்துக்கு முன்னால் செவ்வாயும் குருவும் ராசி பதம் பண்ணிக்கும். அப்புறம் தான் மெதுவாக சௌரியம் எல்லாம் பண்டமெண்டெல்லாம் பண்ணிட்டு தான் குரு ரிஷபத்துக்கு போயிருக்காரு. சனீஸ்வரனுக்கு முதலே நிறைய கவனிச்சிடுறாரு ரிஷபத்துக்கு போகிறது முன்னாடி. அதே மாதிரி செவ்வாய் ரிஷபத்துக்கு வரத்துக்கு முன்னாடி செவ்வாய் அங்கே செவ்வாயும் குருவும் ராசி பந்தம் பண்ணிக்கிறது. சனீஸ்வரனுடைய பார்வை பாடுகிறது. சித்திரை மாதத்தில் வரும்போது சனியும் சூரியனும் குரு உட்காந்து அப்புறம் தான் மாறுறாரு 12ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி மே. அதனால் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துருக்காரு. ப்ரீசீடிங் ஆஃப் guru peyarchi அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டார். guru peyarchi ஆன பிறகு என்ன ஆகுது உங்களுக்கு? ரிஷபத்தில் போனால் என்ன ஆகும்? இங்கே இக்கரை கும்பத்தினுடைய செவ்வாய் ராகு குரு, இந்த ராகுவேர் தொடர்ந்து குருவனுடைய பார்த்துருக்கார். அதே போல் அவனுக்கு சனி கிடைக்கிறது ராகு தொடர்ந்தால. அதே சமயத்தில் அந்த குரு பாழா போகிற போது திருப்பி அந்த தோஷத்தை வலிக்கிறார். கேதுவை பார்க்கறதுனால தோஷம் போயிடுறது மறுபடியும் குருவுக்கு. அதே சமயத்தில் அந்த சுக்கிரனும் புதனும் கூடயே ராகு கூட உட்காந்துருக்கனால, கூடயே குருவோட உட்காந்துருக்கனால அடுத்தடுத்து பேச்சு ஆகிடுவாங்க. அதெல்லாம் ஒரு மாதம் கிரகணம் பேர் பட்டு பட்டுன்னு பேர்ந்துட்டே இருப்பாங்க. வெரி ஃபாஸ்ட் டிரான்ஸ்மிஷன் பீரியடில் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க? அந்த ஒரு மாதம் கழிச்சு தான் எல்லாம் போனோம் இல்லையே, உடனே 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 போயிடுறாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டு. ஒரு மாதம் நடக்கக்கூடிய பார்த்த காலகட்டத்தை பார்க்கும்போது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அனுகூலம் பண்ணுறதுக்கு தான் சுயன்று சுழன்று அந்த ராகு பத்திரம் விட்டுட்டு அம்புன்னு எல்லாம் போயிடுவாங்க. செவ்வாய் உடனே அங்கேருந்து கிளம்பி செவ்வாய் சூரியன் இருக்குது, அப்புறம் உடனே சித்திரம் அதே அப்போ செவ்வாய் அங்கே போகும். செவ்வாயை போகிறதுக்கு முன்னாடி இந்த புதனும் சுக்கிரனும் போயிட்டு அங்கிருந்து யோகத்தை கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி அங்கே புதன் இதுக்கு போய்ட்டு மிதுனத்துக்கு போயிடுவாங்க. செவ்வாய் உடனே அங்கே வந்துடுவார். செவ்வாய் உங்களுக்கு வீட்டுக்கு 10ஆம் வீட்டு அதிகாரி, கர்ப்பஸ்தானாதிபதி, வீரியஸ்தானாதிபதி. அதனால தான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். கர்மங்கள் கொண்ட செவ்வாய் உங்களுக்கு கர்மமே கிடையாது. உங்களுக்கு மோட்சஸ்தானத்துக்கு அடுத்த முந்தின ஸ்தானத்தில் நிறைவல் பண்ணியானோம், அப்புறம் தான் அதுக்கு போக முடியும். என்ட்ரி இது, நீங்கள் என்ட்ரி கொடுத்தா தான் அங்கே போக முடியும். அந்த ஸ்தானத்தில் உங்களுக்கு எது கர்மம் கிடையாது. அதனால தான் செவ்வாய்க்கு அதிகமாக அவனுக்கு ஒன்று அட்டமத்தில் ஆடி மாதத்துல கூட பார்க்கக்கூடிய பாக்கியம் வச்சுருக்கான். ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கு இறங்கி வந்துடுவார், கழகத்துக்கு வந்துடுவார். அப்போ அங்கேருந்து நேரே பார்ப்பார். அது வரைக்கும் செவ்வாய் மேலே உட்காந்து நாசம் பண்ணிட்டு உட்காந்துருக்கும். மிதுனத்தில் இருந்து உட்காந்து செவ்வாய் சும்மா இல்லாத அது இதை பார்த்துட்டு இருக்கும், கண்ணியை பார்த்து உட்காந்துருக்கும், கேதுவை அது பாழாயிடுது. அப்புறம் வந்து அந்த புதனும் சுக்கிரனும் ஆடி மாதம் சூரியனோட வந்து பார்க்கும்போது கேது நாசம் பண்ணிவிடும், சும்மா இல்லாத. ஆனால் குரு தனியாக உட்காந்து அக்கறம் வாங்கி உட்காந்து குரு என்ன பண்ணுவார்? ஆனால் பார்வைக்கு விசேஷம் உண்டு, அது போகாது. என் வயிற்றுக்கு நிறைய சோறு போடணும், துருண்டு போட்டால் போதுமா அப்படின்ற அளவுக்கு இந்த கர்மங்கள் போல பாதிப்பு தான் இருக்குது. அதில் கும்பத்து சனீஸ்வரர் போகிற வரைக்கும் அந்த சப்தமத்தில் சுக்கராச்சாரியர் வந்த பிறகு அவருடைய பார்வை கிடைக்கிறது. சுக்கரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நான் சுகஸ்தானம் முதல்ல அதாவது பாக்யாதிபதி, அந்த சனி தொடர்பு கிடைக்கிறது. அப்புறம் சூரியன் தோட்டம் ஆவணி மாதத்துலேருந்து மற்றவங்களுக்கு இவாளை விடிகாலம், ஆடியிலேருந்து இவருக்கு விடிகாலம் ஆரம்பிக்கிறது. ஆடி, ஆவணி, புரட்டாசி, அந்த ஐப்பசி மாதத்து ஐப்பசி புரட்டாசி மாதத்துல பிரச்சனை இல்லை. ஐப்பசி மாதத்தில் துலா மாதத்தில் ஒரு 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 சேஞ்சு வரும் இவருக்கு. கார்த்திகை மாதத்துலேருந்து சில சிறப்பாயிடும். குருவனுடைய பார்வை கிரகங்கள் கிடச்சி எல்லாம் ஒரு சில உச்சிகத்தை பார்க்கறது மூலம் அங்கிருந்து சூரியனும் புதனும் பார்க்குறாரு. அதோட வேடிக்கை புதன் சூரியனோட புதன் தனியாக சூரியன் இருப்பார், புதன் அப்புறம் போயிடுவார். புதன் பார்வை கடகத்தில் இருக்க செவ்வாய் பார்க்க முடியாது. அந்த வக்கரமாக மேலே போனோன்னா பார்க்கும், தனுசு வீடை பார்க்கும். அங்கே போய் வக்கரம் முடிவு அடைஞ்சிருவார். அதுக்கு பிறகு புதன் இந்த மகர மாதம் சொல்லக்கூடிய தை மாதத்தில் சூரியன் அங்கே இருப்பார். அங்கே அப்போ தான் சுக்கிரனும் புதனும் போயிடுவார், சுக்கிரனும் போயிடுவார். ஸோ இவ்வளோ ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஒவ்வொரு கேப்பு ஒரு மாதம் ஃபுல்லவே இல்லை ஒன்றுத்துக்கும். உடனடியே உடனே மாறி மாறி போகிறதுனால அந்த சுழற்சியில் எல்லா கிரகம் ப்ரொடெக்ட் பண்ணுறது. ஈவில்ஸ் கேனாட் அஃபெக்ட் எனிதிங். போராடிக்கிறது. புரட்டாசி மாதம் தான் ஒரே ஒரு பெரிய ட்ராமா ஆடினார். சூரியனும் புதனும் ராசி பண்ணிக்குது, எல்லாம் கூத்தலாம் செய்யுது. கேது ஒரு அமைப்பு. ஸோ எல்லா விதமான பாதிப்புகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான பாதிப்பு வகை பண்ணிகிட்டே இருக்கார் கூடிய. ஆனால் இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு வந்து எல்லா காலத்துலேயும் அனுகூலம் கிடைக்குது. எல்லா மாதத்துலேயும் நடுவில் சில விஷயங்கள்லாம் ப்ராப்ளம் வந்தாலும் அதுவே செட்ரைட் பண்ணிக்கிறது. இதுக்காக நம்ம காலம் தாழ்ந்து பண்ணலை, அந்த காலத்துக்குள்ளே கூட முடிச்சு விடுறது. அதனால் டென்ஷன் ஆகாத அருமையாக வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும் உண்டாக்கியிருக்கான். கும்பத்தில் பொறுத்தவரை கும்பத்தினுடைய பாக்யாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார், அதே மாதிரி பூர்வ புண்ணாதி புதன், இவங்கெல்லாம் ரெண்டு பேருமே சமத்தையாக செயல் பண்ணுறாங்க. கூட கூட இருந்து அனுகூலமாக. அவர் போனார்னா புதன் போன, சுக்கிரன் போனோடனே புதன், புதன் போன, இப்படி மாற்றி மாற்றி 4 நாள் கேப்லேயே ஒரு இப்போ ஃபாலோ பண்ணிட்டே போய் மடிக்கிறார். செவ்வாய் சனத்தில் பாதிப்பு அடைஞ்சிருது. ஆடி மாதத்துக்கு ஆவணி பின்னாடி தான் செவ்வாய் அவஸ்தைப்படுறது. கடைசியில் உடனே அதிகம் கிடையாது, 2 மாதத்துக்குள்ளே செவ்வாய் வெளில வந்துடுறாரு. வக்கரம் இல்லை, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அதனால் பலம் கூடுறது பக்கத்தினால. அதனால் இப்போ ஒரு அமைப்பில் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது கரெக்டாக ஈல்டு கிடைக்கணும், ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து இந்த குரு பெயர்ச்சியில் அமைப்பு உண்டாக்கியிருக்கார். விஸ்வாச சித்திரை மாதம் பேர்ற இந்த காலகட்டமே பார்க்கும்போது குரு சுக்கராச்சாரிய வக்கரத்திலே இருப்பார். அவர் வக்கரத்தில் இருந்தான்னா ராகுவால் இன்னும் பண்ண முடியல, அடக்கிறார். புதன் வக்கரமாய் திருப்பி கீழே கும்பத்து வந்து திருப்பி சரியாகி மறுபடியும் மேலே போகிறார். இப்படிலாம் இருக்குது. மாற்றி இந்த மாதிரி போக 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 அது பாம்பு அட்ராசிட்டி ஜாஸ்தியாக போகும்போது, அதாவது பாம்பு அட்ராசிட்டி ஜாஸ்தியானா நாட்டில் அதான் அது தார்மீகம் அற்று போகுதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் வரதான் செய்யும். கை உங்கள் துசரல் கை, அப்போ அதை அடுக்கி இருக்கிறதுக்காக இந்த ட்ராமா ஆடுறது. எதுவுமே குறைவில்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. மறுபடியும் சனாதன தர்மம் ஜெயிச்சிருந்து மறுபடியும் பிரச்சனை இல்லாமல் அருமையான அரசாங்கங்கள்லாம் வரும். ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் தன்னறிவு தான் இருக்கும். மற்றவங்க கை ஓங்கி இருக்கும், பணத்தில் ஓங்கி இருக்கலாம், வேறு ஒன்றுத்தில் ஓங்கி இருக்காது. வேறு என்னது இருக்க போது மிலிட்ரியில் ஓங்கி இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு தான் நம்பர் 1 மிலிட்ரி ஆகிடுறோம். அது ஆச்சரியமாக இருக்குது. நடுங்குது சைனா.
அது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஆச்சரியமாக சைனா நடு ஒரு கொரியா அதோட மோசம் பண்ணுறது. இப்படின்னு நிறைய நிறைய சுற்றி வர பயமுறுத்து. மற்ற ஏசிய நாட்டிலே மத்திய கை சென்ட்ரல் ஈஸ்ட்லேன்னு இருக்க எல்லாம் அர்ச்சனை பண்ணி கொடுக்குறது தான் எல்லா காலத்தையும் அப்படி தான். ஆனால் அதுக்கு சோத்துக்கு வழி கிடையாது. இவ்வளோ பணம் வச்சு நாக்க வைக்க வேண்டியதான். நம்ம கவர்மெண்ட்டாக பிடிச்சா நிறைய பணம் அடிக்கலாம். யாருக்கு இது? நீயே ஒரு வேல்யூ கொடு, சோத்துக்கு வழி இருக்கீங்க, அதனால் என்ன வேணால் நீ பண்ணலாம். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. அவங்களும் இப்போ பகவானுடைய குழந்தைகள் தான். நம்ம வந்து பிரத்யேகம் பகவான் இங்கே இருக்கான்றதுக்காக வேண்டி ட்ராமா ஆடுறான்றதுக்காக வேண்டி அங்கே இல்லாததும் இல்லை, எல்லாத்தையும் இருப்பார், கண்காணிக்கிறார். நம்ம ப்ரொடெக்டட், வெல் ப்ரொடெக்டட். ஏன்னா அவருடைய இடம் அது. அதனால் இந்த பொறுத்த வரைக்கும் குரு ரொம்ப முக்கியமான அங்கம் வகிக்கிறார். இந்த வருஷத்தில் குரு பேச்சில் முக்கியமான அங்கம் குருவுக்கு கிடைச்சிருக்கு, முக்கிய சனி கிடைச்சிருக்கு. சனி தோஷங்கள் மழுகாமல் இருக்கணுக்கு தான் சனியினுடைய பாறை மக்கள் அடிச்சிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா தானாக பற்றி எரிஞ்சு நாசமாகிவிடும். அதுக்காக வேண்டி பாறையை மட்டை வச்சுருக்காரு. அதுவும் நேரடியாக பார்க்க முடியாது. இதெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் குருவுடைய பாறை எல்லாத்துக்கும் கிடைக்கிறது, பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகுது. ஸோ எல்லா விஷயங்களையும் நமக்கு அனுகூலமாக பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காரு. முக்கியமான பூர்வ புண்ணியம் நன்னாயிடுறது, பாக்கியஸ்தான் சொல்லக்கூடிய சுக்கராச்சார் நன்னா துலா நன்னாயிடுறது. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அவரே உட்கார்ந்து செஞ்சு கொடுக்குறாரு, அதுவும் என்ன ஆகிடுறது. அதே மாதிரி சொல்லக்கூடிய அயனசைன போகஸ்தான் நன்னாவே குருவுடைய பாறை கிடைக்கிறது. இத்தனை விஷயங்கள் நிறைய இருக்குது. களத்திரஸ்தான சூரியன் காலத்தில் வரும்போது டிராமா ஆடி புதனே பண்ணி கொடுத்துட்றாரு. பூர்வ புண்ணாதியே மறைவு ஸ்தானத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு இந்த எட்டாம் வீடு சொல்லக்கூடிய கன்னிக்கு அந்த அதிபர் அவரே ஏழாம் வீட்டில் உட்காந்து டிராமா ஆடுறார். அதே எட்டாம் வீடு சொல்லக்கூடிய புதன் தான் உங்களை பொறுத்து பூர்வ புண்ணியாதிபதி. அதனால் இதெல்லாம் அவரே பண்ணி கொடுக்குறார். நிறைய ராசி பிறகு நடக்கிறது, சுக்கிரனும் குரு நடக்கிறது, செவ்வாயும் குரு நடந்திருக்கு. இது நிறைய ராசி பண்ண நடையில வருது வந்திருக்கு. கடைசியில் போகும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் சர்ப்பங்கள் தொல்லை கடைசியில் ஜாஸ்தியானாலும் அதுவும் அடக்கி ஆளப்படுறதுனால பிரச்சனை இல்லைக்கு எல்லாம் ஒரு தோன்றினாலும் அதுக்கு வழி வச்சு உடனே முடிச்சிடுறோம். கும்பராசி நேயர்களுக்கு பொறுத்தவரைக்கும் எந்த காலத்திலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, காற்றுள்ள தூற்றிக்கொள் சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு. நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருமண வாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா அந்த குருவினுடைய நட்சத்திர புரட்டாயில் பிறந்தவங்க தப்பிச்சிட்டாங்க. சதயத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணுறது? சர்ப்பங்களை அடக்கி ஆளுக்கு நசுக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கார். எப்போ கவலைப்பட வேண்டாம். அந்த ராகு இருக்கிறதே மீனத்தில் உட்காந்துருக்காரு. அங்கே இருக்கும்போதே புரட்டாதி உத்திராட ரேவதி மூணுமே முக்கியமானது தான். திருட்டாயின்னா சனீஸ்வரந்து, புரட்டாதி குரு, உத்தர அப்புறம் ரேவதி புதன். கவலையே இல்லை புதன், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலே தண்ணியில் உட்காந்துருக்காரு கேது கர்மங்களுக்கு. பாருங்க எப்படிங்க மறைவாக போயிடுறாரு.
மறைவுஸ்தானம் எடுத்துல, அதனால் மறைவாக போய்டுறது, கவலை இல்லை. கண்ணியில் வந்து உத்தரம் அதே உத்தரம் அஸ்தம் சித்திரத்தில் கேது உட்காந்துருக்கு பாரு. ஆனால் அதுவும் மறைவுஸ்தானம், இப்போ பயன் இல்லை. சூரியனுக்கு சர்ப்பங்கள் ஆகாது தெரியும், சந்திரன் சூரியனுக்கும். ஆனால்தான் நான்காம் வீட்டில் குரு உட்காந்து சர்ப்பத்தை பார்த்து தோஷனை போக வைக்கிறான். சூரியன் நட்சத்திரத்தில் முதல்ல நிற்கிறார் கிருத்திகையில், அப்புறம் சந்திரன் நிற்கிறார். எவ்வளோ பாருங்கள், இப்போ செவ்வாயில் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது தான் இவ்வளோ பண்ணியிருக்கு. ஆகா எப்படி பார்த்தாலுமே அபவாதங்கள் பாதிப்புகள் தோன்றி உடனே அதை உடனே சரிப்படுத்தப்படும் அப்படின்றது தான் நம்ம அந்த குருவனுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. எல்லா காலத்துலேயும் நம்ம வாழ்க்கையில் மெத்தனமாக இருக்க முடியாது. இப்போ மெத்தனமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாத்துலையும் சுகபோகங்களை கொடுக்குறாரு, விருத்தி கொடுக்குறாரு, குழந்தை குட்டி நல்ல கொடுக்குறாரு, கல்யாணம் தள்ளி போட வைக்கிறார், அந்த எண்ணங்கள் குடும்பம் நடத்தணும்னு எண்ணத்தை கொடுக்குறாரு, ஒத்துமையாக இருக்கணும் கொடுத்துறாரு. இன்னும் சில சில விஷயங்கள்லாம் குறைபாடு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு எந்த வைராகியத்தை கொடுக்குறாரு, இவ்வளோ கொடுக்குறாரு. இப்பேற்பட்ட நிலையில் தனம் தானம் புண்ணியம் அன்னித்து எல்லாம் கொடுக்குற அந்த குருக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம விடைபெறுவோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.